இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரங்களின் நம்பகத்தன்மை குறித்து பலரும் சந்தேகம் கிளப்பி வருகின்றனர். மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரங்களில் பதிவாகும் ஓட்டுகளின் எண்ணிக்கை விவிபேட் ஒப்புகை சீட்டுகளுடன் சரிபார்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. சமீபத்தில் வெளியான காங்கிரஸ் வாக்குறுதியிலும் இது இடம்பெற்றிருக்கிறது. இந்நிலையில் மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரங்களின் நம்பகத்தன்மை குறித்து முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர்கள் Krishnamurthy மற்றும் Gopalaswami பேட்டி கொடுத்தனர். Krishnamurthy கூறியதாவது: ஓட்டு சீட்டு பயன்படுத்திய காலத்தில் இந்தியா பல மோசமான அனுபவங்களை சந்தித்து இருக்கிறது. மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரங்கள் மூலம் நேரமும் காகித பயன்பாடும் குறைக்கப்படும். இனி செல்லாத ஓட்டு என்ற பேச்சு இருக்காது. மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரங்களில் சில மேம்பாடுகளை செய்யலாம். ஆனால் பழைய காகித முறையை ஆதரிக்க மாட்டேன். இந்திய தேர்தல் ஆணையம் செய்த மிகப்பெரிய சாதனை இதுவாகும். ஆனால் துரதிருஷ்டவசமாக எல்லா தேர்தல்களிலும் அதன் நம்பகத்தன்மை குறித்து கேள்வி எழுப்பப்படுகிறது. மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களை பல நிபுணர்கள் அங்கீகரித்துள்ளனர். இருப்பினும் பொருளாதார ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் சவால்கள் உள்ளன. ஒரு வேட்பாளர் வெற்றி பெற்றவராக அறிவிக்க குறைந்தபட்ச ஓட்டு சதவீதத்தை நிர்ணயிக்க வேண்டும். குறைந்தது 25% வாக்குகளை பெற்ற ஒருவர்தான் மக்களின் பிரதிநிதியாக இருக்க வேண்டும் என Krishnamurthy கூறினார். Gopalaswami கூறியதாவது: அனைத்து மின்னணு ஓட்டுப்பதிவு இயந்திரங்களும் சோதனை செய்யப்பட்டவை. கணினி மூலம் வெவ்வேறு மாவட்டங்கள் மற்றும் ஓட்டு சாவடிகளுக்கு மின்னணு ஓட்டுப்பதிவு எந்திரங்கள் ரேண்டமாக தேர்வு செய்யப்படுகின்றன. வாக்குப்பதிவு அன்று அனைத்து வேட்பாளர்கள் முன்னிலையிலும் 3 கட்ட இறுதி சோதனை நடத்தப்படுகிறது. மக்கள் தொகை விகிதத்தின்படி பெண்கள், SC, STக்கான தொகுதிகளை அதிகரிக்க வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையில் தேர்தல் நடத்தப்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். ஆனால் அதன் பிறகு மாநிலங்களில் ஆட்சிகள் கவிழ்ந்து இடையிலேயே தேர்தல் நடத்தப்படும் நிலை வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தால் பலன் இல்லாமல் போகும். அதுபோன்ற சூழல் வராமல் தடுக்க சட்ட ரீதியாக தகுந்த முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என Gopalaswami கூறினார்.